இந்த மாதிரியான சம்பவங்கள்ல சிக்கணும்னா, உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாஸ்து அமைப்பு இருந்துச்சுன்னா, கண்டிப்பா நீங்க மாட்டிப்பீங்க. அப்படின்னா என்ன அமைப்பு இருக்கணும் சார்?
ஓகே. இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ,
சார் இப்ப வந்து இந்த லாஸ்ல இருந்து நான் தப்பிக்கணும். அப்ப என் வீட்ல இருக்கக்கூடிய நீங்க சொல்ற அந்த பிரச்சனைகள சரி செஞ்சுட்டேன்னா, இந்த மாதிரியான எந்த டிஸ்டர்பன்ஸும் எனக்கு வராம நான் வந்து புரொடெக்ட் பண்ணிக்க முடியுமா?
பெரும்பாலான வீடுகளில் வடமேற்கு வீட்டுக்குள்ளார படிக்கட்டு கட்டியிருப்பாங்க, இல்லை வெளியே படிக்கட்டு கட்டி அதை மூடி வச்சிருப்பாங்க. இவங்க தான் இந்த ஷேர் மார்க்கெட்ல போய் லாஸ் ஆகிறதுக்கு காரணம் அவங்க தான்.
ஆமா. அது ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும்னா நம்ம ஊர்ல சுடுகாடு மாதிரி.
ஒரு கல்லறை, சுடுகாடு, அந்த ஊரோட சுடுகாடு அது.
ஆமா.
அந்த சுடுகாட்டுக்காக அவன் பயன்படுத்தி வச்சிருக்கிறான். நீ அதை கொண்டு போய் வாழற வீட்டில் கொண்டு போய் வச்சுனா சரியாயிடுங்கிறது எந்த விதத்துல லாஜிக் உதைக்குதுன்னு தெரியல. சரி, அப்படியே அது சரியாகும்னா அவன் அவன் வீட்டுக்கே வச்சிருப்பானே, அவன் வீடே பிரவீன் மாதிரி தானே கட்டியிருப்பான்.
ம். ம். ஆ.
என்ன ஒரு லாஜிக்? இதுதான் சொல்றேன். இந்த மாதிரியான மூட நம்பிக்கை உள்ள வந்ததுனால தான் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை நிறைய பேர் கேலி கிண்டலா பேசுறாங்க.
ம். ம்.
பூஜை ரூம் இருக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது உடல் வளர்ச்சியில பாதிப்பு வருது.
THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேயர்களாகிய நீங்க கேட்ட வாஸ்து சம்பந்தமான சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகனடிமை VasthuSelva சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து வந்து நேயர்கள் நிறைய கேட்டிருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு வாஸ்து சம்பந்தமான பதில்கள் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க சார். அதுல வந்து இப்ப ரீசெண்ட் டைமா வந்து நிறைய பேர் இந்த ஒரு கிரைம்ல வந்து மாட்டிக்கிறாங்க, சில பேர் தப்பிக்கவும் செஞ்சிடுறாங்க சார். என்ன அப்படின்னா, ஃபோன் கால் மூலமா நாங்க வந்து போலீஸ் பேசுறோம், இல்ல ஜட்ஜு பேசுறோம், அப்புறம் வந்து சில கிரிமினல்ஸே நாங்க பேசுறோம், இந்த மாதிரி பாகிஸ்தானி நம்பர்ல இருந்து பேசுறோம், உங்களோட அக்கௌண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை அப்படின்னா நான் வந்துட்டு உன்னோட ஃபோட்டோவை வந்து அசிங்கமா சித்தரிச்சு ஃபுல்லா நான் வந்து பரப்பிடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கேம் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ம். ம்.
காவல்துறை வந்துட்டு அதுக்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் தலைவர்களும் இதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையான விஷயங்களையும் நமக்கு வலியுறுத்திட்டு இருக்காங்க.
ம்.
இவ்வளவு நடந்தாலும் இந்த மாதிரியான சம்பவங்கள்ல சிக்கணும்னா உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாஸ்து அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க மாட்டிப்பீங்க. அப்படின்னா என்ன அமைப்பு இருக்கணும் சார்?
ஓகே. அதாவது சூதாட்டம், MLM business, forgery, check மோசடி, ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகிறது, அதே மாதிரி இந்த மாதிரி வாரண்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டுட்டோம்னு சொல்லி உங்களை ஏமாத்துறது, இது எல்லாத்துக்கும் மெயின் காரணமே வடமேற்கு மூலை.
ம். ம்.
இந்த வடமேற்கு மூலையில் படிக்கட்டுக்கு அடியில் டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில் படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பாக வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு வாசல் வைத்த வீடாக இருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
ம்.
சரிங்களா?
இது தொடர்ந்து மிகப்பெரிய லாஸ் ஆகுறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை அதாவது தலைக்கு வந்து தலப்பாகையோட போச்சுன்னு ஒன்று இருக்கும்.
ம். தலப்போட ம்.
பெரிய லெவலில் மாட்டிட்டாங்க அப்படின்னா அங்கே வடகிழக்கும் சேர்ந்து பாதிச்சிருக்குன்னு
2 பாதிப்புகள் இருந்தா கன்ஃபார்ம் பிரச்சனை.
கண்டிப்பாக வந்து பெரிய லாஸ் ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு குஜராத்தில் ஒரு பெரிய தொழிலதிபர் ஒரு 10 கோடி ரூபாய் விட்டுட்டாருன்னு சொன்னாங்க. இந்த த்ரெட்டிங் இதில் ஜட்ஜ் வாரண்ட் கொடுத்துருக்காருன்னு சொல்லி 10 கோடி ரூபாய் விட்டுருக்காரு.
ம். ம். அப்பா! ம்.
அப்ப இந்த மாதிரி வீடுகளில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கும் சேர்ந்து பாதிச்சிருக்கும். ஆமா, வடகிழக்கும் வடமேற்கும் சேர்ந்து பாதிச்சிருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
வடகிழக்கும், தென்மேற்கும் பாதிக்கும். ம்.
ஏன்னா இந்த வடகிழக்கு அப்படிங்கிறது சிந்திக்கும் திறன், மூளையை வந்து யோசிச்சு நீ செயல்படக்கூடிய திறன் அது.
ம்.
இந்த வடமேற்குன்னு சஞ்சலம், பயந்த சுபாவம், சரிங்களா? ரெண்டும் சேர்ந்து பாதிச்சுன்னா பெரிய லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். சரி, இப்ப வந்து இந்த லாஸ்ல இருந்து நான் தப்பிக்கணும். அப்ப என் வீட்ல இருக்கக்கூடிய நீங்க சொல்ற அந்த பிரச்சனைகள சரி செஞ்சுட்டேன்னா, இந்த மாதிரியான எந்த டிஸ்டர்பன்ஸும் எனக்கு வராம நான் வந்து புரொடெக்ட் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பா முடியும்.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் பாதிப்பு இல்லாத வீடுகள்ல தான் தெளிவா இருக்காங்களே, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காங்களே, அவங்க எந்த லாஸும் இல்லை, விரயம் ஏற்படுறதில்ல.
ம். ம்.
ஒரு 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 செலவு செய்யறது கூட யோசிச்சு தான் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இதை பத்தின விஷயங்கள்லாம் கேதர் பண்ணுவாங்க.
ம்.
இதை பத்தின விஷயங்கள்லாம் ஒரு இதுல எக்ஸலண்ட்டாக யார் இருக்காங்க, நல்லா இருக்காங்க யாரும் அவங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. சரியான ஆலோசனைப்படி தான் அவங்க செய்வாங்க.
ம்.
இங்க ஏதாவது வாஸ்து குறை இருந்துச்சுன்னா, அதான் புடுங்குறாணிலாம் தேவையில்லாத ஆணின்னு சொல்றாங்கல்ல, அது போல என்ன ஆயிடும்னா அவன் போய் தவறான ஆலோசனை கேட்டு தவறான மாட்டி தவறான பிரச்சனை போய் மாட்டிக்கிறாங்க.
<laughs> ம். சரி, இப்ப வந்து நான் வந்து ட்ரேடிங் பண்ணலான்னு இருக்கிறேன். என்னோட வீடு இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இருக்கு அப்படின்னா நான் தைரியமா ட்ரேடிங் பண்ணலாம். என் வீடு இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இருக்கு, தயவு செஞ்சு ட்ரேடிங்கே பண்ண வேண்டாம் அப்படின்னா 2 அமைப்புகள்ல என்ன சொல்லுவீங்க சார்?
வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறவங்க ட்ரேடிங்கே பண்ண மாட்டாங்க.
அதான் சார், அது என்ன அமைப்புல இருக்கணும் சார்?
அதான் வடகிழக்கு தெளிவாக இருந்து வாஸ்து ரூல் படி இருக்குதுல்ல, வடமேற்கெல்லாம் சரியா எல்லா ரூலும் சரியா இருக்கிறவங்க அந்த ரிஸ்க்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்க.
ம்.
இங்க வடமேற்கு பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா தான் இந்த மாதிரி பேராசைப்படுற வேலையெல்லாம் நடக்குவாங்க.
ம்.
பெரும்பாலான வீடுகளில் வடமேற்கு வீட்டுக்குள்ளார படிக்கட்டு கட்டியிருப்பாங்க, இல்லை வெளியே படிக்கட்டு கட்டி அதை மூடி வச்சிருப்பாங்க. இவங்க தான் இந்த ஷேர் மார்க்கெட்ல போய் லாஸ் ஆகிறதுக்கு காரணம் அவங்க தான்.
ம். ஏன்னா வடமேற்கு அப்படின்ற வார்த்தை வந்து நிறைய பேருக்கு ஒரு பயம் தரக்கூடிய வார்த்தையாகவே அமையலாம் வாஸ்துல அப்படின்னு சொல்லலாம் சார். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த தற்கொலை எண்ணங்களை தூண்டக்கூடியது கூட இந்த வடமேற்கு பாதிப்பு தான் சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அது உண்மைதானா சார்? ம்.
அப்ப இந்த உயிர்ஸ்தான பகுதி அப்படின்னு ரெண்டு பகுதிங்க, ரெண்டு திசை உயிர்ஸ்தானம் சொல்லுவாங்க.
ம்.
ஒன்னு வந்து வடகிழக்கு, ஒன்னு தென்மேற்கு. இந்த தென்மேற்கு பகுதியும் பாதிக்கப்பட்டு இன்னொரு துணைக்கு இன்னொரு திசை, ஏதோ ஒரு திசை தென்கிழக்கோ இல்லை வடமேற்கோ பாதிக்கப்பட்டா உயிர் சார்ந்த கண்டங்கள் அங்கே ஏற்பட்டுரும்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, அந்த வீட்டுடைய ஒரு ஆண் ஒரு பையன் சூசைட் பண்ணிக்கிறான் அப்படின்னா வடமேற்கும் பாதிக்கப்பட்டு அதற்கு பேரலா வடகிழக்கும் சேர்ந்து பாதிச்சாதான் அவங்க உயிராபத்து ஏற்படும்.
ம். ம்.
இல்லைங்க, வடமேற்கு மட்டும் தான் பாதிச்சிருக்கு, மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னா அவன் சூசைட் அட்டன் பண்ணி தப்பிச்சுட்டு வந்துடுவான்.
ம்.
இங்க துணைக்கு வந்து வடகிழக்கோ தென்மேற்கோ தேவை. இன்னொரு இதை உயிரை தூக்குறதுக்கு.
ம்.
அங்க பாதிச்சாதான் இங்க உயிர் போகும்.
ம். சரிங்க சார். சார், அந்த மாதிரி ஒரு வீட்டினுடைய அமைப்பு இந்த இந்த மாதிரியான அமைப்புகள தவிர்த்துருங்க. அப்படி அந்த அந்த மாதிரியான அமைப்புகள் இருந்ததுன்னா, கணவர் வந்து ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையான கணவராக வந்து அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, என்ன அமைப்ப சொல்வீங்க சார் நீங்க?
சரி, ஒரு வீட்டில் வடக்கு கிழக்கு பொது சுவராக இருக்கிறது, வடக்கு கிழக்கு படிக்கட்டு அமைஞ்சிருக்கிறது, வடக்கு கிழக்குல டாய்லெட் அமைச்சிருக்கிறது.
ம்.
இந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி மிக மோசமான நிலைக்கு போயிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வீடுகளில் தான் பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
ம்.
இங்கே தான் அந்த வாஸ்துகுறை வேலை செய்யும்.
ம்.
சரிங்களா? அப்போ இந்த வடகிழக்கு பகுதிங்கிறது வீட்டினுடைய ஆணுக்குரிய பகுதி. அந்த பகுதி பாதிக்கப்பட்டுட்டா தீய பழக்கங்கள் ஆளாயிடுவாங்க.
ம். இப்ப அந்த வடகிழக்கு பாதிப்புல இருக்குன்றத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
ஓகே, அதான் சொல்கிறேன். வடகிழக்கு பொது சுவர், அடுத்த வீட்டுக்கு பொது சுவராக இருக்கும்.
ம்.
வடக்கோ அல்லது கிழக்கோ அடுத்த வீட்டுக்கு பொது சுவராக இருக்கக்கூடாது.
ம்.
ரெண்டாவது, அந்த வடகிழக்கு பகுதியில் டாய்லெட் இருக்கக்கூடாது.
ம்.
அதே போல் அந்த வடகிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது.
ம்.
வடகிழக்கு பகுதியில் படிக்கட்டு இருக்கக்கூடாது.
ம்.
வடகிழக்குல பூஜை ரூம் இருக்கக்கூடாது.
ம்.
இந்த பூஜை ரூம் இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்னா, பூஜை ரூம் இருக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது உடல் வளர்ச்சியில பாதிப்பு வருது. ரெண்டாவது என்னன்னா, அவங்க சதா இறைவனை வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து எதா இருந்தாலும் சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
இறைவன் நம்பிக்கை அதிகமாக போயிடும்.
ம்.
இல்லற வாழ்க்கையில குறைவு, நாட்டம் குறைஞ்சு போயிடும், துறவரத்துக்கான வாய்ப்பை உருவாக்கிடும்.
துறவறத்துக்கான வாய்ப்புகள் நெறைய இருக்கும். ம்.
அதே மாதிரி அந்த வீட்டினுடைய நல்ல காரியங்கள், அதாவது திருமண அமைப்புங்கிறது தாமதமாயிட்டே போகும்.
ம்.
இந்த மாதிரி வச்சிடும். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த டாய்லெட்டு, செப்டி டேங்கு, படிக்கட்டு, இது வந்து தீய பழக்கத்தை கொண்டு போய் சேர்த்திடும்.
மதுக்கு அடிமையாக இருந்தது.
மது கடுமையாக.
சரிங்க சார். சரி, இப்ப வந்து நாங்க எல்லாமே சரி செஞ்சுட்டோம். எங்களுடைய வீடு வந்து இதுக்கு முன்னாடி வாஸ்து குறைபாடு இருக்கிற மாதிரி இருந்தது. இப்ப எல்லா வாஸ்து குறைபாடுகளையும் நாங்க சரி செஞ்சுட்டோம். இப்ப பரம்பர பரம்பரையா இருக்கக்கூடிய நோய்கள் கூட இந்த வாஸ்து குறைபாடு இல்லாத ஒரு வீட்ல இருக்கும்பொழுது எங்களுக்கு வராம தடுக்குமா? தீருமா? அப்படின்ற மாதிரி கேட்டா, அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும் சார்?
சரி, ஓகே. அதாவது எங்கள் தாத்தாவுக்கு ஒரு பரம்பரை வியாதி இருந்துச்சு.
பரம்பரை வியாதி இருக்கு.
ஓகேவா?
ம். ம்.
அவர் ஒரு வீட்டில் குடியிருந்தார். அவர் குடியிருந்த வீடு வாஸ்து தவறான வீடு.
ம்.
அந்த வீட்டில் தான் எங்கள் அப்பா பிறந்தார்.
ம்.
அந்த டிஎன்ஏ எங்கள் அப்பாட்ட இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா வாஸ்து பண்ணி வீடு கட்டிட்டார்.
ம்.
அவர் எப்போ ஒரு 30 வயசுக்கு மேலே அவர் வீடு கட்டுறார். இப்போ எங்கள் அப்பாவுக்கு அந்த நோய் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா டிஎன்ஏ அப்படிங்கிறது ஒரு அடுத்த தலைமுறை வரைக்கும் கொண்டு போகும். சரிங்களா? இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா வீடு கட்டுறாரு பார்த்தீங்களா? வீடு கட்டி அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு குழந்தை பிறகுல அந்த குழந்தைக்கு அந்த பாதிப்பு இருக்காது.
ம்.
அவர் வாசுப்படியான வீட்டில் கட்டிட்டார். சரி, எங்கள் அப்பாவுக்கு அந்த வியாதி வந்துருச்சு. எங்கள் தாத்தாவுக்கு இருந்துச்சு, எங்கள் அப்பாவுக்கு அது வந்துருச்சு அப்படின்னா இவர் வாசுப்படியான வீட்டில் இருக்கிறார்ல, இவர் சரியான டாக்டர் போவார், ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் போகும்.
ம்.
சரிங்களா? க்யூர் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு தெரியாது. அது வந்து ஒரு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு க்யூர் ஆகுது, ஒரு சிலருக்கு வந்து அப்படியே ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்குமா சொல்லுறது.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்த சொல்லலாம், அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை கண்டிப்பாக அந்த டிஏவனால அஃபெக்ட் ஆயிருக்காது.
ம்.
இது வந்து இந்த டிஎன்ஏ சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு விஷயம். சரிங்களா? புதுசா டிஎன்ஏ பரம்பரை நோய் இல்லாம வேற ஏதாவது நோய், இது எங்க தாத்தாக்கெல்லாம் இல்லைங்க, புதுசாக தானா அது வரவே வராது. வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வரவே வராது. சாதாரண காய்ச்சல், இரும்பல் இது எல்லாத்துக்கும் வந்து வரலாம். அது ஒரு வந்துதான் ஆகணும், குறிப்பிட்ட நாளுக்கு ஒருக்கா வரணும்.
ஆமா. ம்.
சரிங்களா? ஆனா ஆட்கொல்லி நோயின்னு சொல்றாங்கல்ல, இந்த கேன்சர், காச நோய், அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு திடீர் ஹார்ட் அட்டாக் ஆகிறது, இது மாதிரியான பாதிப்புலாம் வராது.
ம். ம்.
வாஸ்துப்படியான வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வராது.
சரிங்க சார். இப்ப வந்து வாஸ்து அப்படிங்கிறத வந்து நம்ம வெறுமனே வந்து ஒரு கட்டடங்கள சரி செஞ்சு மட்டும் தான் முழுமையா சரி செய்ய முடியுமா? இல்ல வாஸ்துக்குன்னு சில பல பரிகாரங்கள்லாம் சொல்லப்படுது.
ம்.
அந்த பரிகாரங்களோ, இல்ல நம்ம ஒரு கோவிலுக்கு விசிட் பண்றது மூலமாவோ, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியும் நம்ம வாஸ்து குறைபாட சரி செய்யறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
சரி, வெறுமனே வந்து ஒரு கோயிலுக்கு போனால் இது சரியாயிடும், இல்லை இந்த பூஜை பண்ணால் எனக்கு இது சரியாயிடும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
ம். ம்.
இப்போ ஒரு வாஸ்து குறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குறை இருக்குதா, நீ இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு வாஸ்து சாஸ்திரம் உருவாக்கணும்?
ம்.
நீ எப்படி வேணால் வீடு கட்டிக்கோ, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போங்கிறதான சாஸ்திரமே உருவாயிருக்கும்.
ம். ஆமா.
அப்போ இதுக்கு அதுக்கும் இந்த இடத்துலயே அது வந்து முரண்பாடு இருக்குதா இல்லையா?
ம்.
அப்படி கிடையாது. ஒரு வாஸ்துங்கிறது நம்ம முதல்லயே சொல்லிட்டோம், இயற்கை, காற்று, சூரிய வெளிச்சம், இதன் அடிப்படையில் தான் அது இயங்கிட்டு இருக்கு.
ம்.
சூரியன் எப்படி எல்லாத்துக்கும் பொதுவானவர்? சூரியன் இல்லைன்னா இந்த பிரபஞ்சம் இருக்குமா?
கிடையாது.
ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது.
மலைக்காது.
இப்போ அது வர இடத்த தடுத்து நிறுத்திட்டோம், அது உள்ள வீட்டுக்குள்ளே வரல.
ம்.
இதை வந்து எப்படி கொண்டு வருவீங்க? அதோட எஃபெக்டை நம்ம எப்படி அனுபவிக்க முடியும்? ஜன்னல் வச்சாலோ இல்லை கதவு வச்சாவோ இல்லை அது வர்றதுக்கான சூழல் உருவாக்குனா தான் அது கிடைக்கும்.
ம். ம்.
இதை வேற எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் கிடைக்காது. எந்த கோயிலுக்கு போனாலும் அப்படியே கொண்டா நீ கோயிலே குடியிருக்கணும்.
ம்.
ஏன்னா கோயிலில் எனர்ஜி இருக்குன்னு சொல்றாங்களா, கோயிலே குடியிருந்தால் தான் அதோட எனர்ஜி கிடைக்கும்பாங்க.
ம்.
அதுபோல் பரிகாரம் அப்படிங்கிறது கிடையாது. ஜன்னல் வைக்க வேண்டிய இடத்துல ஜன்னல் கட்டாயம் வைக்கணும், கதவு வைக்க வேண்டிய இடத்துல கட்டாயம் கதவு வச்சே ஆகணும். சரிங்களா? ஒரு சட்டை போடுறோம்னா பாக்கெட் வேண்டிய இடம் பாக்கெட் இருக்கணும், கைக்கு போகிற இடத்துல கையுடைய அந்த ஓட்டை இருக்கணும்.
ம்.
உள்ள இருந்தால் தானே அது வேலை செய்யும், அது சட்டை போட்ட மாதிரி இருக்கும். அது போல தான் ஒரு வீடுமே.
ம்.
இதில் வேற எந்த ஒரு பிரமிடு வச்சா, ஒரு சில பிரமிடு பற்றி சொல்லுவாங்களே, பிரமிடு வச்சா சரியாயிடும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ. ஆமா சார். நெறைய பேர் வந்து எந்திரங்கள்லாம் சொல்றாங்க.
பிரமிடு எந்திரங்கள்ல நிறைய வீடுகளுக்கு நான் இது வந்து பல வீடுகளுக்கு போயிட்டேன்.
ம்.
அவங்களாம் என்னன்னா பல வாஸ்து நிபுணர்கிட்ட இந்த எந்திரங்கள்லாம் வச்சதுக்கு அப்புறம் கடைசியாக தான் நம்மளை கூப்பிடுவாங்க.
ஆ.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க.
<laughs>
ஏன்னா சரியாகாதுன்னு நம்மளை கூப்பிடுறாங்க.
ஆமா.
சரி, நான் பிரமிடுங்கிறது எங்கெங்க உருவானது? எகிப்தில் உருவானுச்சு.
ஆமா. அது ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும்னா நம்ம ஊர்ல சுடுகாடு மாதிரி.
ஒரு கல்லறை, சுடுகாடு, அந்த ஊரோட சுடுகாடு அது.
<laughs> ஆமா.
அந்த சுடுகாட்டுக்காக அவன் பயன்படுத்தி வச்சிருக்கிறான். நீ அதை கொண்டு போய் வாழற வீட்டில் கொண்டு போய் வச்சுனா சரியாயிடுங்கிறது எந்த விதத்துல லாஜிக் உதைக்குதுன்னு தெரியல. சரி, அப்படியே அது சரியாகும்னா அவன் அவன் வீட்டுக்கே வச்சிருப்பானே, அவன் வீடே பிரமிடு மாதிரி தானே கட்டியிருப்பான்.
ம். ம். ஆ.
என்ன ஒரு லாஜிக்? இதுதான் சொல்றேன். இந்த மாதிரியான மூட நம்பிக்கை உள்ள வந்ததுனாலதான் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை நிறைய பேர் கேலி கிண்டலா பேசுறாங்க.
ம். ம்.
இப்ப வாஸ்துவ சரி செய்யறதுக்குன்றது வந்து வாஸ்துவினுடைய கட்டடத்துல தான் சரி செய்யணுமே தவிர, ஒரு பொருள வச்சு முடியாது.
கட்டமைப்பை மாற்றுவதால் மட்டும்தான், பொருளை வச்செல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
லேட்டஸ்டா இன்னொன்று கன்வென்ஷனல் விண்டோ அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
விண்டோ மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கினால் போதும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கணும், விண்டோ எழுதி வச்சுட்டா போதும், இல்லை விண்டோ மாதிரி ஒரு போட்டோ வச்சுட்டா போதும், விண்டோ மாதிரி ஒரு ஃபிளைவுட் அடிச்சுட்டா போதும் அப்படின்னு கூட இப்போ சொல்லிட்டு வராங்க.
அப்போ வந்து செவுத்துல வந்து விண்டோ மாதிரி ஒரு படம். அ. அப்படியா சார்?
ஆமா, அந்த மாதிரிலாம் இருக்கு. இவங்கெல்லாம் கர்மாவை தான் சேர்த்திட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதாவது இந்த பக்கம் எனக்கு காற்று வரணும், இந்த காற்று வந்தாதான் எனக்கு இங்க சுவாசிக்க முடியும், நான் இந்த இடத்துல உட்காரவே முடியும், காற்றுலேருந்து இருக்க முடியாது.
ம். ம். ம்.
இந்த இடத்துல வெறுமனே விண்டோ மாதிரி ஒரு அமைப்பு வச்சா காற்று வந்துருமா?
<laughs>
லாஜிக் இருக்குதா இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஆனா இப்படி சொல்லி இப்ப நான் அதை எப்படின்னா, நான் வாஸ்து பார்க்க வரதுக்கு 5000 ரூபாய் தான் ஃபீஸு.
ம்.
ஆனா இந்த மாதிரி பரிகாரம் சொல்றதுக்கு 50,000 ரூபாய் ஃபீஸு.
<laughs> ஆ, எல்லாத்துலயும் ஒரு ஃபேன்சி எதிர்பார்க்கறாங்க.
மக்கள் அதை தான் நம்புறாங்க, ஃபேன்சி எதிர்பார்க்குறாங்க. ஒரு ஒரு ஷார்ட்டா இப்படி பண்ணலாமான்ட்டு.
ஆ.
சில பேத்துக்கு வந்து நீங்க ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டீங்க, ஒரு கட்டின வீட்டை வந்து விடிச்சிட்டு போறதுங்கிறது சங்கடமா இருக்கும்ல எல்லாத்துக்கும் அப்படின்னு.
ம். ம். ம்.
இந்த இடத்துல வாஸ்துல உயிர் முக்கியமா சென்டிமெண்ட் முக்கியமான்னு பார்த்தா நான் உயிர் தான் முக்கியம்னு சொல்லுவேன்.
ம்.
இங்க சென்டிமெண்ட் பார்த்துக்கிட்டு இந்த கட்டின வீடு, எங்க தாத்தா கட்டின வீடு, எங்க அப்பா கட்டின வீடுலாம் பார்த்துட்டு இருந்தாலும் வாஸ்துக்கு அதெல்லாம் தெரியாது, சூரியனுக்கு அதெல்லாம் தெரியாது, காற்றுக்கு அதெல்லாம் தெரியாது.
ம். ம்.
மாத்துனா மாத்தணும், அவ்வளவுதான்.
ம்.
மாத்திட்டு போனவங்க புண்ணியம் முடிச்சு, புண்ணியம் வந்தவங்க தான் மாத்திட்டு போவாங்க.
ம். கண்டிப்பா சார். ஏன்னா வந்து வாஸ்து நீங்க சரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கைய ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, கட்டிடங்கள்ல இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ சரி செஞ்சா மட்டும் தான் அது மாறும். அத தவிர நீங்க என்ன விஷயங்கள் செஞ்சாலும் வாழ்க்கை மாறாது அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் குடுத்திருக்கீங்க சார். ஏன்னா வந்து வாஸ்து பத்தின மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தை மாற்றி, இதுதான் வாஸ்து அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். இத பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.